தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே முதல் வணக்கம். குயிலிடம் குரல் வாங்கி நற்றமிழை பரப்பி கொண்டிருக்கும் எங்கள் நடுவர் நற்றமிழ் நங்கை தமிழச்சி சித்ரா அம்மா அவர்களுக்கும், இரு அணிகளைச் சேர்ந்த பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கும், தென்கரை கோட்டை வாழும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் சரஸ்வதியின் இனிய நன்மாலை வணக்கங்கள். நடுவர் அவர்களே, ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள் பெண்கள் தான் அப்படின்னு நான் வாதிட வந்திருக்கிறேன். என்னென்ன சொல்லிட்டு போயிருக்கிறாங்க பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதாரு இதாரு சொன்னதை அத்தனையும் உதார். ஆன்மீகம் அப்படின்ற சொல்லுக்கு பல பொருள் இருக்குது. தெய்வீகம், பக்தி, சரணாகதி, மோட்சம், சுயநலமின்மை, மனசாட்சி அப்படின்னு சொல்லி பல பொருள் இருக்குது. நடுவர் அவர்களே, காவி வேட்டியை கட்டிட்டு காசிக்கு போறது மட்டும் ஆன்மீகம் கிடையாது. ஒவ்வொரு பெண்களும் குழந்தைகளுக்காக, குடும்பத்துக்காக, கணவனுக்காக, இல்லறத்தை நல்லறமாக மாத்துறதுக்காக தன்னை வருத்தி கொண்டிருக்கிறாளே எங்க பெண்கள் அத்துணை பேரும் ஆன்மீகவாதிகள் தான் நடுவர் அவர்களே. ஆதரவான வார்த்தையை பேசி அருமை மிகுந்த மனைவியை நேசி, அன்பெனும் பாடத்தை அவளிடம் வாசி, அவளை விடவா உயர்ந்தது காசி, சக்தியின் வடிவம் சம்சாரம், அவளே அன்பின் அவதாரம்.
இந்த பாட்டு உங்களுக்கு தாங்க சார், நல்லா கேட்டுக்கோங்க.
நடுவர் அவர்களே, பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படின்னு தானே சொல்றாங்க. யார் சொன்னது? நம்ம பெரியாரே சொல்லியிருக்கிறார். எங்கேயாவது ஆண்கள் நாட்டின் மூக்குகள், ஆண்களே நாட்டின் கிட்னிகள். பாதி பேருக்கு சட்னி கூட அரைக்க தெரியாது நடுவர் அவர்களே. இவ்வளோ நேரம் மூச்சு பிடிச்சிட்டு பேசினாரே நம்ம முனியப்பன் சார். வரையில பேசிட்டு வர்றாங்க கோயில்ல, உங்கடா இங்க பெரிய பெல்லா கட்டி தொங்க விட்டுருக்குறாங்களே, இதை எடைக்கு போட்டா எத்தனை கிலோ தேரும்? ஏன்னா அவருக்கு விபூதி அடிக்கிறது ரொம்ப பிடிக்குமா. நம்ம அருமை தம்பி ராம்குமார் நேற்று ஒரு கோயிலுக்கு போயிருந்தாருங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமியை பார்க்காம வெளியிலேயே பார்த்துட்டு இருந்தார். உடனே அங்க குருக்களுக்கு கோவம் வந்துருச்சு. ஏண்டா அபிஷ்டு, அம்பாள் உள்ள இருக்கா, இங்க பாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். சத்தம் இருங்க சாமி, நீங்க அம்பாளை பாருங்கோ, நான் நம்மாழ்வார் தான் பாக்குறேன்றார். அவ எது அவருடைய ஆன்மீக ஈடுபாட்டை பார்த்தீங்களா? ம், அங்க ஒரு அக்கா, நீங்கெல்லாம் சிரிக்கணும், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் தான் நம்ம அனைவரும் உங்களுக்கு பட்டிமன்றத்தை ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா வாய் விட்டு தாராளமாக, யாராவது திட்டுவீங்களா சிரிச்சா? திட்ட மாட்டீங்களா? நல்லா ஜாலியாக சிரிக்கலாம்.
நடுவர் அவர்களே, பெண்கள் அப்படின்னாலே தெய்வீகம், பெண்கள் அப்படின்னாலே சிறப்பு. ஒரு பெண் குழந்தை அப்படியே துள்ளி துள்ளி குதிச்சு வருது, அதை பார்த்துட்டு சொல்றாங்க, அப்படியே பாரு அந்த மாரியம்மனே இறங்கி வர்ற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. இதுவே ஒரு பையன் தாவி தாவி வர்றான், அங்க பாரு அங்க பாரு குரங்கு மாதிரி தாவின்னு தெரியறான் சொல்றாங்களா இல்லையா? ஏன்னா பெண்கள் தெய்வீகங்க. அந்த சிவனே செவனேன்னு உடம்புல பாதியா உமனுக்கு கொடுத்துட்டார். இங்க வேற மூணு பேரு நாங்க தான் ஆன்மீகத்துல பெரியவங்கன்னு பேச வந்திருக்கிறாங்க. தோசைக்கு ஏமாந்தவர், இட்லிக்கு இழைச்சவர், பக்கோடாவுக்கு அக்கடான்னு கிடந்தவரை நம்பி கல்யாணம் பண்ணி வந்தவர். எங்க நாத்தனார் ஒரு சமயம் வீட்டுக்கு வந்தாங்க. என்ன பாப்பா பொண்ணு பெரிய பொண்ணா வளர்ந்துனே போது, ஏதாவது சேர்த்து வச்சிருக்கியாமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாக்கா, என்ன செய்ய, ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக சிறுவாடை சேர்த்து ஒரு பத்து பவுனுக்கு நகை வாங்கி வச்சிருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லி. அந்த நேரம் பார்த்து எங்கள் வீட்டுக்காரர் வந்தாருங்க. என்னடா தம்பி நீ ஏதாவது சேர்த்துருக்கிறியாப்பா அப்படின்னு. அவர் சேர்த்துருக்கிறன்ற வார்த்தை மட்டும்தான் கேட்டிருக்கு. ஆமாக்கா ஆமா, ஆபீஸ்ல அமலாவை சேர்த்துருக்கேன், எதிர்த்த வீட்டில் விமலாவை சேர்த்துருக்கேன், பக்கத்து வீட்டில் பாமாவை சேர்த்துருக்கிறேன்ற. பிள்ளை ஊட்டிங்க மேலேயே ஈடுபாட்டை காணும், இவர் ஆன்மீகத்துல ஈடுபாடு இருக்குன்னு மூக்கு முக்கி முக்கி பேசின்னு போயிருக்கிறாரு. என்னைக்கும் குடும்பத்தை கோவிலா மாத்துறது பெண்கள் தான் நடுவர் அவர்களே. நம்ம வீட்டுக்கு காசு பணம் வந்தா என்ன சொல்லுவோம்? லட்சுமி வந்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லுவோம். எங்கேயாவது லட்சுமணன் வந்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. அறியாமையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் கூட அனைத்து கடவுளும் தன்னை கைவிட்டு விட்டாலும் அவன் விரைவான பலன்களை பெறுவதற்காக அம்மன் கோவிலை நாடி போவாங்க. அம்மன் கோவிலை நாடி போவான். ஏன்? பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. கோவிலில் ஒன்று, கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாயும் கடவுளும் ஒன்று. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை. இதை விட வேற என்னங்க வேணும்? எத்தனை ஆண்கள் வெள்ளிக்கிழமை ஆனா கோவில் கோயிலா, பிரதோஷமானா கோவில் கோயிலா போறாங்க. ஆ வெள்ளிக்கிழமை ஆனா வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி குளிச்சு எங்க பெண்கள் கோயிலுக்கு போறாங்கங்க. அங்க போய் அவங்களுக்காக வேண்டாங்களா? அந்த குருக்கள் குங்குமத்தை கொடுத்ததும் அதை கண்ணுல ஒத்திட்டு தன்னுடைய தாலி கயிற்றை எடுத்து அதுல பொட்டு வச்சு, ஆண்டவனே என் கணவனுக்கு நிறைந்த ஆயிலை குடுன்னு வேண்டாளே, அவள்தானே நடுவரவர்களே ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உள்ளவள்.
கட்டுனவன் குட்டையோ நெட்டையோ கருப்போ செவப்போ அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்ததும் விளக்க போய் அம்மன் கோவில்ல போய் ஏத்தி மருவத்தூர் ஓம் சக்தி மகமாயி கருமாரி உறையூர் வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி கொல்லூர் மூகாம்பா கேதாரம் ஸ்ரீகௌரி மாயவரம் அபயாம்பிகா மதுரை நகர் மீனாட்சி காஞ்சிபுரம் காமாட்சி காசி விசாலாட்சி திருக்கடவூர் அபிராமி சிதம்பரத்து சிவகாமி ஸ்ரீங்கேரி சாரதாம்பா திருவாரூர் கமலாம்பிகா நாகாம்பா யோகாம்பா லலிதாம்பா ஜெகதாம்பா பாலாம்பா நீலாம்பா கனகாம்பா சௌடாம்பா சிவகாளி நவகாளி திரிசூலி சுபநீலி ஸ்ரீதேவி பூதேவி ஜெயதேவி மலையரசி அம்மாயி பொம்மாயி அன்பாயி குளுமாயி பொன்னாயி பூவாயி வேராயி வீராயி ஆரல்வாயி சக்கியம்மா வாடி ஆரணி படவீட்டம்மா திருவெம்பூர் மேகவல்லி தாயே திரிகூட மதுரவல்லி புதுக்கோட்டை புவனேஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி மண்ணடியில் மல்லேஸ்வரி மாதேஸ்வரன் மாதேஸ்வரி அலங்கார கல்யாணி நாமக்கல் அருகாணி அங்காளி செங்காளி சந்தோஷி மாதா மயிலாப்பூர் கற்பகமே மலைக்கோட்டை செண்பகமே செல்லாயி சிலம்பாயி கண்ணாத்தா வாவா கஞ்சனூர் வனதுர்கா மாவூரு சீகாளி கைலாசம் பார்வதி மைசூரு சாமுண்டி உமையாம்பா தேனாம்பா கேளம்மா வேலம்மா விராலிமலை முக்கண்ணால் முக்கூடல் பவானி காரைக்குடி அம்மா பொற்கூடை அம்மா ஸ்ரீசக்தி ஜெயசக்தி சிவசக்தி நவசக்தி பாஞ்சாலி ராக்காயி பைரவி சாம்பர் திருவானை காலும் அகிலாண்ட ஈஸ்வரி திருந்தாத பேயோட்ட நீ இங்கு வாழி. ஓம் சக்தி ஓம் சக்தி மருவத்தூர் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உலகாளும் ஓம் சக்தி வா சக்தி வா சக்தி வா சக்தி வா சக்தி உயிர் காக்க வா சக்தியே அப்படின்னு தன்னுடைய கணவனுடைய உயிரை கூட மீட்டு வரக்கூடிய சக்தி பெண்களிடம் மட்டும்தாங்க இருக்குது. திருமணமாகி ஒரே ஒரு வாரம் தான் ஆன ஒரு கணவன் மனைவி. அந்த கணவன் வந்து வேலைக்கு போயிட்டான். மனைவி வந்து கணவன் வருவானே அப்படின்னு சொல்லி அலங்கரிச்சுட்டு அவளோட காத்திருக்கான். அந்த கணவன் வந்து கதவை தட்டுறான். ஓடியே போய் ஆர்வத்தோட அந்த மனைவி கதவை திறக்கிறான். யாருன்னு நினைச்சு இவ்வளோ ஆர்வமாக திறக்கிற, என்ன இவ்வளோ மேக்கப்பு அப்படின்னு கேட்குறான். அடுத்த நாளும் கணவன் என்ன பண்ணுறான், வீட்டுக்கு வர்றான். சரி இப்படி இருந்தாலும் திட்டுறாரே அப்படின்னு சொல்லி தலையெல்லாம் சீவாமல் இருக்கிறா. கொஞ்சம் மெதுவாகவே போவோன்னு பயந்து பயந்து திறக்கிறான். கதவு தட்டி இவ்வளோ நேரம் ஆகுது, பின்னாடி யாரையும் அனுப்பி விட்டு வர்றியாடின்னு கேட்குறான். கணவன் எப்படி இருந்தாலும் அதை சகித்து அந்த பதிபக்தியோட வாழ்றவ தானுங்க பெண்கள். அதுக்கு அடுத்து குரு பக்தி. தேர்வுன்னு எடுத்துக்கிட்டா இன்னைக்கு யாரு நடுவர் அவர்களே அதிக மதிப்பெண் வாங்குறாங்க? பெண்கள் தான் வாங்குறாங்க. குரு பக்தி. ஆகவே இறைபக்தி, குருபக்தி, பதிபக்தி எல்லாத்துலேயும் சிறந்தவர்கள் பெண்கள் தான் நடுவர் அவர்களே. எனவே ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவர்கள் அன்றும் இன்றும் என்றும் பெண்களே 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 என்று கூறி என் உரைக்கு திரையிட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.